அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பள்ளபட்டி அருகில், பள்ளபட்டியிலேருந்து வேடசந்தூர் போகிற ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமி, ஒரே சமமான பூமி தான். ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது அடி இரநூறு அடிக்குள்ளே வருங்க. இடம் ஒரே சமமாக இருக்கும். செம்மண் பூமி. அருகில் குடியிருப்பு வீடெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இந்த வேலி கட்டாப்பு தெரியுது பார்த்தீங்களா, ஒரே சதுரமாக. இதுதான் நம்ம பார்க்குற இடங்க. ரோடு முகப்பில் இருக்கிறதுனால கமர்ஷியல் பர்பஸ்ஸு இல்லை விவசாயத்துக்கு இல்லை ரீவேல்யூ எந்த இடத்துக்கு வேணாலும் இடம் அமைச்சிக்கலாங்க. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். நம்ம ஒரு ஏக்கரு அப்படியே ஐம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம விலையை குறைச்சி பேசிக்கலாங்க. தரிசு நிலம்தான். வாங்க, நம்ம நேரில் உட்காந்து அனுசரித்து பேசி இடத்த எடுத்துக்கலாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.